விருதுநகர் பாராளுமன்றத்துடைய தேமுதிக வேட்பாளர் திரு விஜய பிரபாகரனும் சரி, காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர் திரு மாணிக்கம் தாகூரும் சரி, தங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கறத அந்த விருதுநகர் பாராளுமன்ற மக்களுக்கு தெளிவுபடுத்தியே ஆகணும். ஏன்னா இன்னும் அவங்களுக்குள்ளேயே பல குழப்பங்கள் நிலவிட்டு இருக்கிற பட்சத்துல பிரதமரே இல்லாம இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சு போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு திருட்டு திமுகவால திருமங்கலம் ஃபார்முலா அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்ட அந்த ஃபார்முலா இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்றத்துல இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலையும் தொடர்ந்துட்டு இருக்கு. மாற்றத்திற்கான அரசியலை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற இளைஞர்கள் எல்லாரும் தங்களுடைய வாக்குகளை வர 19ஆம் தேதி நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் சிந்தாம செதறாம தாமரை சின்னத்துல வாக்களிச்சு வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய சின்னம் தாமரை சின்னம். உங்கள் வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.
வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.